கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 3வது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த எண்ணாகமம் 3வது அதிகாரத்தில் 51 வசனங்கள் உள்ளன. இந்த அதிகாரம் முழுவதும் லேவி கோத்திரத்தாரையும் அவர்களுடைய பிதாக்களின் வம்ச தலைவர்களை பற்றியும் கர்த்தர் இந்த லேவி கோத்திரத்தில் உள்ள முதற் பேரானவைகளை எல்லாம் எண்ண சொன்னது பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனாய் மலையில் கர்த்தர் மோசேயோடே பேசின நாளிலே ஆரோன் மோசே என்பவர்களுடைய வம்ச வரலாறாவது. ஆரோனுடைய குமாரர் முதல் பிறந்தவனாகிய நாதாப், அபியூ, எலெயாசார், இத்தாமார் என்பவர்களே. ஆசாரிய ஊழியம் செய்கிறதற்கு அவனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அபிஷேகம் பெற்ற ஆசாரியரான ஆரோனுடைய குமாரரின் நாமங்கள் இவைகளே. ஆரோனுக்கு 4 பிள்ளைகள், நாதாப், அபியூ, எலெயாசார், இத்தாமார். இதில் முதல் பிறந்தவன் நாதாப். நாதாபும் அபியூவும் சீனாய் வனாந்திரத்தில் அந்நிய அக்கினியை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்தபோது கர்த்தருடைய சந்நிதியில் மரித்து போனார்கள். இது நம்ம லேவியராகமம் புஸ்தகத்துல படித்தோம். அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லை. எலெயாசாரும் இத்தாமாருமே தங்கள் தகப்பனாகிய ஆரோனுக்கு முன்பாக ஆசாரிய ஊழியம் செய்தார்கள். லேவியர்களை வாசஸ்தலத்தின் பணிவிடைக்காக தெரிந்தெடுத்தது. கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ லேவி கோத்திரத்தாரை சேர்த்து அவர்கள் ஆசாரியனாகிய ஆரோனுக்கு பணிவிடை செய்யும்படி அவர்களை நிறுத்து. அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக அவனுடைய காவலையும் எல்லா சபையின் காவலையும் காத்து வாசஸ்தலத்தின் பணிவிடை வேலைகளை செய்ய கடவர்கள். அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தின் தட்டு முட்டு முதலானவைகளையும் இஸ்ரவேல் புத்திரரின் காவலையும் காத்து வாசஸ்தலத்தின் பணிவிடைகளை செய்ய கடவர்கள். இப்ப இந்த லேவி புத்திரரோட இந்த லேவி கோத்திரத்தாருடைய வேலை, அவர்கள் ஆரோனையும் காக்கணும், எல்லா சபையின் காவலையும் காக்கணும், வாசஸ்தலத்தின் பணிவிடை வேலைகளையும் செய்யணும், ஆசரிப்பு கூடாரத்தின் எல்லா வேலைகளையும் தட்டுமுட்டு வேலைகள் எல்லாம் செய்யணும், இஸ்ரவேல் புத்திரரின் காவலையும் காக்கணும். இது இந்த லேவியரின் வேலை. அதற்காக இவர்களை பிரித்தெடுக்க கர்த்தர் சொல்றாரு. ஆகையால் லேவியரை ஆரோனிடத்திலும் அவன் குமாரரிடத்திலும் ஒப்பு கொடுப்பாயாக. இஸ்ரவேல் புத்திரரில் இவர்கள் முற்றிலும் அவனுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆரோனையும் அவன் குமாரரையுமோ தங்கள் ஆசாரிய ஊழியத்தை செய்வதற்காக நியமிக்க கடவாய். அந்த ஊழியத்தை செய்யும்படி சேருகிற அந்நியன் கொலை செய்யப்பட கடவன் என்றார். ஆசாரிய ஊழியம் செய்யற வேலை ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும். இந்த லேவியர்கள் எல்லாம் அந்த வாசஸ்தலத்தின் பணிவிடையை காப்பது, சபையை காப்பது, ஆரோனை காப்பது, அந்த வேலை லேவியர்களுடைய வேலை.
இந்த ஊழியத்தை செய்யும்படி சேருகிற அந்நியன் கொலை செய்யப்பட கடவன். அப்ப இந்த ஆரோன் இந்த ஆசாரிய ஊழியம் செய்யறதுக்கு கர்த்தர் அபிஷேகம் பண்ணின பரிசுத்த கிரீடமாகிய அபிஷேக தைலம் உள்ள ஆரோனும் அவன் குமாரன் மட்டும்தான் இந்த ஊழியத்தை செய்யணும். அதை செய்யறதுக்கு வேற யாராவது அந்த இடத்துல போனாலும் அவன் கொலை செய்யப்பட கடவன் அப்படின்னு சொல்லியிருக்கு. பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரில் கர்ப்பம் திறந்து பிறக்கிற முதற் பேரான யாவுக்கும் பதிலாக நான் லேவியரை இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து எடுத்துக்கொண்டேன். அவர்கள் என்னுடையவர்களாய் இருக்கிறார்கள். இஸ்ரவேல் புத்திரரில் பிறக்கக்கூடிய முதற் பேரான யாவுக்கும் பதிலாக கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து இந்த லேவியரை தனக்காக எடுத்துக்கொண்டிருக்கிறார். முதற் பேரானவைகளை எல்லாம் என்னுடையவைகள். நான் எகிப்து தேசத்தில் முதற் பேரான யாவையும் சங்கரித்த நாளில் இஸ்ரவேலில் மனிதர் முதல் மிருக ஜீவன் மட்டுமுள்ள முதற் பேரான யாவையும் எனக்கென்று பரிசுத்தப்படுத்தினதினாலே அவைகள் என்னுடையவைகளாய் இருக்கும். நான் கர்த்தர் என்றார். லேவியர்களின் கணக்கெடுப்பு இப்போது கட்டளையிடப்படுகிறது. பின்னும் கர்த்தர் சீனாய் வனாந்தரத்தில் மோசேயை நோக்கி, லேவி புத்திரரை அவர்கள் பிதாக்களின் வம்சங்களின்படியே எண்ணுவாயாக. அவர்களில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளைகளை எல்லாம் எண்ணுவாயாக என்றார். அப்பொழுது கர்த்தருடைய வாக்கின்படி மோசே தனக்கு கற்பிக்கப்பட்ட பிரகாரம் அவர்களை எண்ணினான். லேவியின் குமாரர் தங்கள் நாமங்களின்படியே கெர்ஷோன், கோகாத், மெராரி என்பவர்கள். அந்த லேவி கோத்திரத்துல மூன்று கோத்திரங்கள், மூன்று வம்சங்கள் இருக்கிறது. அந்த லேவியருடைய பிதாக்களின் வம்சத்தார். அந்த லேவிக்கு பிறந்த குமாரர்கள் 3 பேரு. அந்த 3 பேரும் 3 வம்ச தலைவர்களாக, அவர்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள் வம்ச தலைவர்களாக மாறுகிறார்கள். அந்த லேவியின் குமாரர் 3 பேர் கெர்ஷோன், கோகாத், மெராரி. தங்கள் வம்சத்தின்படியே கெர்ஷோனுடைய குமாரரின் நாமங்கள் லிப்னி, ஷிமேயி என்பவர்கள். தங்கள் வம்சங்களின்படியே கோகாத்துடைய குமாரர் அம்ராம், இத்சேயார், எப்ரோன், ஊசியேல் என்பவர்கள். தங்கள் வம்சங்களின்படியே மெராரியினுடைய குமாரர் மகேலி, மூசி என்பவர்கள். இவர்களே லேவியருடைய பிதாக்களின் வம்சத்தார். கெர்ஷோனுக்கு 2 பிள்ளைங்க, கோகாத்துக்கு 4 பிள்ளைங்க, மெராரிக்கு 2 பிள்ளைங்க. மொத்தம் 8 வம்சங்கள் இதுல இருந்து பிரியுது. இனி கெர்ஷோனியரின் வம்சங்கள். கெர்சோனின் வழியாய் லிப்னியரின் வம்சமும் சிமேயியர் வம்சமும் தோன்றின. இவைகளே கெர்ஷோனியரின் வம்சங்கள். ஏன்னா கெர்ஷோனுக்கு 2 பிள்ளைங்க, லிப்னி, ஷிமேயி. சோ அவர்கள் மூலமா லிப்னியர் வம்சம், சிமேயியர் வம்சம் தோன்றியது. அவர்களில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளைகள் எல்லாம் எண்ணப்பட்ட போது எண்ணப்பட்டவர்கள் 7500 பேராய் இருந்தார்கள். கெர்சோனியரின் வம்சங்கள் வாசஸ்தலத்தின் பின்புறத்தில் மேற்கே பாளையமிறங்க வேண்டும். கெர்சோனியருடைய தகப்பன் வம்சத்துக்கு தலைவன் லாயேலின் குமாரனாகிய எலியாசாப் என்பவன்.
ஆசரிப்பு கூடாரத்திலே கெர்சோன் புத்திரரின் காவலாவது வாசஸ்தலமும் கூடாரமும் அதன் மூடியும் ஆசரிப்பு கூடார வாசல் மறைவும் வாசஸ்தல தண்டையிலும் பலிபீட தண்டையிலும் இருக்கிற சுற்றிலும் இருக்கிற பிரகாரத்தின் தொங்கு திரைகளும் பிரகார வாசல் மூடு திரையும் அவைகளின் வேலைகளுக்கெல்லாம் உரிய அவைகளின் கயர்களுமே. இவர்களுடைய வேலை வாசஸ்தலம், அதுக்கு மேல புடிய கூடாரம், அந்த துணி மறைவுகள், அதுக்கு மூடி தகசு தோல் மூடி, ஆட்டுக்கடா தோல் மூடி, அடுத்த ஆசரிப்பு கூடார வாசல் மறைவு, அந்த திரைச்சீலை, வாசஸ்தல தண்டையில பலிபீட தண்டையில சுற்றில இருக்கிற அந்த பிரகாரத்தின் வெளிப்பிரகாரத்தின் தொங்கு திரைகள், அந்த மூடு திரை, இந்த திரைகள், அதன் சம்பந்தப்பட்ட துணி வகைகள், அதன் சம்பந்தப்பட்ட அவைகள், அந்த கயர்கள் எல்லாமே இவர்களுடைய வேலை. கோகாத்தின் வழியாய் அம்ராமியரின் வம்சமும் இத்சேயாரின் வம்சமும் எப்ரோனியரின் வம்சமும் ஊசியேலியரின் வம்சமும் தோன்றின. இவைகளே கோகாத்தியரின் வம்சங்கள். இப்ப இந்த கோகாத்தியரின் வம்சங்கள், கெர்ஷோனின் வம்சம் பார்த்தோம். கோகாத்தியரின் வம்சத்துல கோகாத்துக்கு 4 பிள்ளைகள், அம்ராம், இத்சேயார், எப்ரோன், ஊசியேல். இந்த 4 பேர் மூலமாக 4 வம்சங்கள் தோன்றின. ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளைகள் எல்லாம் எண்ணப்பட்ட போது பரிசுத்த ஸ்தலத்துக்குரியவைகளை காப்பவர்கள் 8600 பேராய் இருந்தார்கள். இங்கு இந்த தமிழ் வேதாகமத்திலும் சில ஆங்கில வேதாகமத்திலும் 8600 பேர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நியூ அமெரிக்கன் பைபிள்ல இங்கிலீஷ்லயும், இன்னொன்னு எ ஃபெய்த்ஃபுல் வெர்ஷன் சொல்லக்கூடிய ஆங்கில வேதாகமத்திலையும் 8300 என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கோகாத் புத்திரரின் வம்சங்கள் வாசஸ்தலத்தின் தென்புறமான பக்கத்திலே பாளையமிறங்க வேண்டும். அவர்களின் தலைவன் ஊசியேலின் குமாரனாகிய எல்சாபான். அவர்களுடைய காவலாவது பெட்டியும் மேஜையும் குத்துவிளக்கும் பீடங்களும் ஆராதனைக்கேற்ற பரிசுத்த ஸ்தலத்தின் பணிமுட்டுகளும் தொங்கு திரையும் அதனுடைய எல்லா வேலைகளுக்கும் ஏற்றவைகளுமே. இவங்களோட வேலை அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு உள்ள உடன்படிக்கை பெட்டி, பரிசுத்த மேஜை, பரிசுத்த குத்து விளக்கு, அந்த பீடங்கள், அந்த ஆராதனைக்கு பீடங்கள்ல தூப பீடம், ஆராதனைக்கேற்ற பரிசுத்த ஸ்தலத்தின் பணிமுட்டுகள், கிண்ணங்கள், அந்த கரண்டிகள், அதெல்லாம் செய்யறது உள்ளாடி அதை கவனிக்கிறது. அந்த உள்ள மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் பிரிக்கக்கூடிய தொங்கு திரை, அந்த உள்ளாடி உள்ள அந்த காரியங்களை எல்லாம் கவனிக்கிறது இந்த கோகாத் புத்திரருடைய வேலை. ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் எலெயாசார் என்பவன் லேவியருடைய தலைவர்களுக்கு தலைவனாய் பரிசுத்த ஸ்தலத்தை காவல் காக்கிறவர்களுக்கு விசாரிப்புக்காரனாய் இருக்க வேண்டும். இந்த ஆசாரியனாகிய ஆரோன் கூட கோகாத்தியர் வம்சம்தான். கோகாத்தியருடைய மூத்த குமாரனுடைய பிள்ளைங்க தான், அம்ராமுடைய பிள்ளைங்க தான் இவங்க எல்லாரும். அந்த தலைமுறை வந்தனால இவங்க கோகாத்தியரின் வம்சங்கள்.
இனி மெராரியின் வம்சம். மெராரியின் வழியாய் மகேலியர் வம்சமும் மூசியரின் வம்சமும் தோன்றின. இவைகளே மெராரியின் வம்சங்கள். இந்த மெராரிக்கு வந்து 2 பிள்ளைங்க, மகேலி, மூசி. அவர்கள் மூலமாக இந்த 2 வம்சமும் தோன்றியது. அவர்களில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளைகள் எல்லாம் எண்ணப்பட்ட போது எண்ணப்பட்டவர்கள் 6200 பேராய் இருந்தார்கள். அபியாயேலின் குமாரனாகிய சூரியேல் என்பவன் அவர்களுக்கு தலைவனாயிருந்தான். இவர்கள் வாசஸ்தலத்தின் வடப்புறமான பக்கத்தில் பாளையம் இறங்க வேண்டும். கெர்ஷோன் அந்த வம்சத்தை சேர்ந்தவங்க வந்து கெர்ஷோனுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள் மேற்கு புறம், கோகாத்தோட வம்சத்தை சேர்ந்தவங்க தெற்கு புறம், இந்த மெராரின் வம்சத்தை சேர்ந்தவங்க வந்து வடப்புறமான பக்கத்துல வந்து பாளையம் இறங்கணும். அவர்களுடைய காவல் விசாரிப்பது, இவங்க என்னெல்லாம் செய்யணும்? வாசஸ்தலத்தின் பலகைகள், தாழ்பாள்கள், தூண்கள், பாதங்கள், அதனுடைய எல்லா பணிமுட்டுகளும் அதற்கு அடுத்தவைகள் அனைத்தும், சுற்று பிரகாரத்தின் தூண்கள், அவைகளின் பாதங்கள், முளைகள், கயிர்கள். இவர்களுடைய வேலை வந்து பலகை, அதுக்குள்ள தாழ்பாள், அதுக்குள்ள தூணு, பாதம், அதற்குரிய பணிமுட்டுகள் எல்லாம். அப்புறம் சுற்று பிரகாரத்துல உள்ள அந்த தூண்கள், பாதங்கள், முளை, கயிறுகள். ஆனா சுற்று பிரகாரத்தினுடைய அந்த திரை வந்து கெர்ஷோன் புத்திரர் செய்வாங்க. இவங்க அந்த தூண்கள், முளைகள், இந்த காரியங்களை இவங்க பண்ணுவாங்க. ஆசரிப்பு கூடாரமாகிய வாசஸ்தலத்துக்கு முன்பாக சூரியன் உதிக்கும் கீழ்ப்புறத்திலே மோசேயும் ஆரோனும் அவன் குமாரரும் கூடாரங்களை போட்டு இறக்கி இஸ்ரவேல் புத்திரரின் காவலுக்கு பதிலாக பரிசுத்த ஸ்தலத்தை காவல் காக்க வேண்டும். வாசஸ்தலத்தில் சேருகிற அந்நியன் கொலை செய்யப்பட கடவன். இந்த முன் பகுதி வாசல் கீழ்ப்புறம், சூரியன் உதிக்கிற கீழ்ப்புறத்துல, அதாவது கிழக்கு பகுதியில இந்த மோசே, ஆரோன், அவன் குமாரர்கள் கூடாரங்களை போட்டு அங்க தங்கணும். மோசேயும் ஆரோனும் கர்த்தருடைய வாக்கின்படி லேவியரில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளைகளை எல்லாம் அவர்களுடைய வம்சங்களின்படியே எண்ணினார்கள். அவர்கள் 22,000 பேரா இருந்தார்கள். இதுல வந்து 22,000 பேர் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இவங்க கொடுத்திருக்கிற 3 பேருக்கு கவுண்டே நம்ம பார்த்தோம்னு சொன்னா 22,300 பேர் வருவாங்க. கோகாத்தருடைய புத்திரர்களை எண்ணுகிற போது நமக்கு இங்க 28வது வசனத்துல வந்து 8,600 பேரா இருந்தார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்க 8,300 பேர் இருந்தா மட்டும்தான் இங்க 22,000 பேர் வருவாங்க. இல்லைன்னா இந்த 22,000 வராது, 22,300 பேர் வருவாங்க. இஸ்ரவேலில் முதற் பேரானவர்களுக்கு பதிலாக லேவியரை பிரித்தெடுக்கிறது. அதன் பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள முதற் பேரான ஆண் பிள்ளைகளை எல்லாம் எண்ணி அவர்கள் நாமங்களை தொகையேற்றி இஸ்ரவேல் புத்திரரிலுள்ள முதற் பேரான யாவுக்கும் பதிலாக லேவியரையும் இஸ்ரவேல் புத்திரரின் மிருக ஜீவன்களில் உள்ள தலையீற்றான யாவுக்கும் பதிலாக லேவியரின் மிருக ஜீவன்களையும் எனக்கென்று பிரித்தெடு, நான் கர்த்தர் என்றார்.
அப்பொழுது மோசே கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே இஸ்ரவேல் புத்திரரிலுள்ள முதற் பேரான யாவரையும் எண்ணினான். ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள முதற் பேரான ஆண் பிள்ளைகள் எல்லாரும் பேர் பேராக எண்ணப்பட்ட போது 22,273 பேராய் இருந்தார்கள். அங்க லேவியரின் புத்திரரை எண்ண போது 22,000 அப்படின்னு நம்ம பார்த்தோம். இங்க இஸ்ரவேல் புத்திரரில் உள்ள முதற் பேரான பிள்ளைகளை எண்ணுகிற போது 22,273. அப்ப 273 பேர் அதிகமாக இங்க இருந்தார்கள் இஸ்ரவேல் புத்திரரில். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரில் உள்ள முதற் பேரான யாவருக்கும் பதிலாக லேவியரையும் அவர்களுடைய மிருக ஜீவன்களுக்கு பதிலாக லேவியரின் மிருக ஜீவன்களையும் பிரித்தெடு. லேவியர் என்னுடையவர்களாயிருப்பார்கள், நான் கர்த்தர். இஸ்ரவேல் புத்திரருடைய முதற் பேர்களில் லேவியரின் தொகைக்கு அதிகமாயிருந்து மீட்கப்பட வேண்டிய 273 பேரிடத்திலும் நீ தலைக்கு 5 சேக்கல் வீதமாக பரிசுத்த சேக்கல் கணக்கின்படி வாங்குவாயாக. அந்த சேக்கலானது 20 கேரா. அப்ப அந்த 273 பேருக்கு பதிலாக 5 சேக்கல் வச்சு, 5 சேக்கல் வெள்ளி, அந்த 5 சேக்கல் வச்சு பரிசுத்த சேக்கல் கணக்கின்படி வாங்குவாங்க. ஒரு சேக்கல் 20 கேரா. லேவியருடைய தொகைக்கு அதிகமானவர்கள் மீட்கப்படும் திரவியத்தை ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் கொடுப்பாயாக. இப்ப இந்த 273 பேர்கிட்ட இருந்து 5 சேக்கல் வெள்ளி வீதம், 5 சேக்கல் வீதம் வாங்குகிறது ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் அந்த மோசே கொடுக்க வேண்டும். அப்படியே லேவியரால் மீட்கப்பட்டவர்களின் தொகைக்கு அதிகமாயிருந்து இன்னும் மீட்கப்பட வேண்டியவர்களுக்கு ஈடாக மோசே இஸ்ரவேல் புத்திரருடைய முதற் பேரானவர்களிடத்தில் 1365 சேக்கலாகிய திரவியத்தை பரிசுத்த ஸ்தலத்து சேக்கல் கணக்கின்படி வாங்கி, இப்போ அந்த 273 பேருக்கு 5 சேக்கல் வீதம் 1365 சேக்கல் வருது. அந்த 1365 சேக்கல்ல ஒரு சேக்கல் 20 கேரா. அப்படி பார்த்தா 27,300 கேரா அவங்க வாங்குறாங்க. மோசே வாங்கி அத ஆரோனுக்கும் அவனுடைய குமாரருக்கும் கொடுக்கறாங்க. கர்த்தருடைய வாக்கின்படியே மீட்கப்பட்டவர்களின் கிரயத்தை ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே கொடுத்தான். குறிப்புகள். லேவியின் குமாரர் கெர்ஷோன், கோகாத், மெராரி. அந்த கெர்ஷோனின் குமாரர் லிப்னி, சிமேயி. கோகாத்தின் குமாரர் அம்ராம், இத்சேயார், எப்ரோன், ஊசியேல். மெராரியின் குமாரர் மகேலி, மூசி. இது இவ்வளவு பேரும் லேவி கோத்திரத்தை சேர்ந்த அந்த வம்சங்கள்.
வம்சங்கள் கெர்ஷோன், அதுல தலைவன் எலியாசாப். இவங்களுடைய பாளையம் இறங்குவது வாசஸ்தலத்தின் பின்புறத்தில் மேற்கே. இவர்களுடைய இதுல எண்ணப்பட்டவங்க 7500 பேர். இது 22வது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோகாத் வம்சத்தை சேர்ந்த தலைவன் எல்சாபான். இவங்களுடைய பாளையம் இறங்குவது வாசஸ்தலத்தின் தென்புறமான பக்கம். இவர்களில் எண்ணப்பட்டவர்கள் 8600 என்று 28வது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் நியூ அமெரிக்கன் பைபிள்லையும் மற்ற சில பைபிள்லையும் 8300 என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மெராரி வம்சத்தில் தலைவன் சூரியேல். இவர்களுடைய பாளையம் இறங்குவது வாசஸ்தலத்தின் வடபுறமான பக்கம். இவர்களில் எண்ணப்பட்டவர்கள் 6200 பேர். இது 34வது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மொத்தம் எண்ணப்பட்டவர்களாக தமிழ் வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது 22,000 பேர், 22,000 பேர். இது 39வது வசனத்தில் வருகிறது. ஆனால் இந்த கோகாத் வம்சம் 8300 இருந்தால் மட்டுமே 22,000 வரும். 8600 இருந்தால், நம்ம தமிழ் வேதத்தின்படி 28வது வசனத்தின்படி 8600 இருந்தால் 22,300 வர வேண்டும். ஆனால் 22,000 என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவான குறிப்புகள். கோகாத்தியரின் வம்சத்தில் எண்ணப்பட்ட முதற் பேரானவர்கள் 8600 பேர் என்று தமிழ் வேதாகமத்திலும் 8300 பேர் என்று சில ஆங்கில வேதாகமங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 8300 பேராக இருந்தால் மட்டுமே 39வது வசனத்தில் சொல்லப்பட்டிருப்பது போல 22,000 பேர் வரும். 8600 பேராக இருந்தால் 22,300 பேர் வரும். இது நமக்கு தெரிந்திருக்கிறதுக்காக வேண்டி நான் குறிப்பிட்ட காரியங்கள். ஆமேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தர் உங்களை பாதுகாத்து பராமரித்து உங்கள் தேவைகளை எல்லாம் நிவர்த்தி செய்வாராக. ஆமேன்.